சில்லறைக்கு நடுவுல 10 ரூபாய் இருக்கு மாமா.
செல்லாத நோட்டான்னு பாருல, பசு மாட்டிய பொம்மை கண்ணு குட்டி வச்சு ஏமாத்துறாங்க இந்த ஊர்ல. இவங்களா ரூபாய் நோட்டு போட போறாங்க.
அப்ப நான் போகட்டா?
யாரோ இவங்கள இருக்க சொன்னாப்புல போவேன்.
பாட்டு காசு.
ஆமா, பெரிய லதா மங்கேஷ்கர் இது. குழந்தை தொடர்ந்தாலே குமிஞ்சு போகுதுங்க.
அமலு இவங்க பெரிய கிஷோர் குமாரு, வாயை திறந்த உடனே வாரி கொட்டுதாக்கும் கூடையில.
அடே, உங்க மதுரை திருச்சி பக்கம் கேட்டு பாருங்கிறேன். இந்த அஞ்சரை கட்டு ராஜப்பா கீழே இருந்து புடிச்சு மேல தூக்குறான்னா
நேர கூரைக்கு போயிருமாக்கும். அடிங்க தகதுமி தகதுமித்தா. இந்த பட்டமா இல்லாம விட்டு பாருங்கிறேன் உங்க சங்கீதத்தை.
விடுறேன், விட்டு பாக்குறேன். இந்த பொட்டி இல்லாம சங்கீதம் வராதா? கூட்டம் சேராதா? இந்த இந்த உன் பிச்சை காசு ஓடு கழுத, நான் சொந்தமா கத்திக்கிறேன்.
கத்து கத்திக்க என்னமோ இவங்க கூட ஆடித்தான் எங்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி. எங்களுக்குள்ள வீடா வித்து பொழைச்சுக்கிறோம். டேய் சொக்கா, தூக்குங்கடா பொட்டிய. இனிமே எந்த மோளத்தை அடிக்கிறாங்கன்னு பாப்போம், வாங்கடா.
சரிக்கா. ஆமா, ஊர்ல வேற மேளமே இல்ல, இவன் ஒரு மேளம் தான். போவேன். டேய், போனது போக மிச்சம் பாருடா. சாப்பாடுக்கு தேருமா, சாயாக்கு தேருமா?
5 ரூபாய் சொச்சா இருக்கு மாமா.
5 கட்டையில கத்தி 5 ரூபாய்.
கவலைப்படாதீங்க மாமா, இந்த 5 ரூபாய் போக வீட்டுல உண்டியில 20 ரூபாய் இருக்கு. சாப்பாட்டுக்கும் சமாளிச்சுக்கின்னு வாடகை பணத்தையும் கொடுத்துக்கலாம்.
அட வயிறா பிரச்சனைங்கிற. அழகா படிக்க வேண்டிய பிள்ளைங்க இப்படி ஆடி பாடி ஐயா சாமின்னு காசுக்கா கை நீட்டினா சங்கடம் இல்லை ஐயா. என்னைக்கோ நான் வர்ற உங்க யாரது தாடியா?
டாடி இல்ல மாமா, டாடி.
அவரு உங்களை பார்த்தாங்கன்னா அட தெருவுக்காய பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சங்கடப்படக்கூடாது. எவனோ ஒருத்த மாமா பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சான்னு சந்தோஷப்படணும். உங்க அப்பா வரும்போது நீங்க எல்லாம் ஸ்கூல்ல படிக்கணும்.
மாமா, அப்பா உங்களை பார்த்தா நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க.
படாம பட்டுதான் ஆகணும். ரோஜா செடி ரோட்ல கிடந்தா அதை மிதிச்சிட்டு போறாங்களே தவிர மதிச்சு யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் எடுத்திருக்கேன். ஒண்டி கட்டியா இருந்த இப்ப குடும்பம் ஆயிட்டேன்.
அது சரி, பில்லா செத்து போயிட்டாரு எங்கிட்டே சொல்றீங்க? நீங்களே ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, போனவன் கடிய போலீஸ்ல அவுட்டு விட வேண்டியதானே?
அவனை பத்தி உங்ககிட்ட தான் பேசியாகணும் ராஜப்பா.
என்கிட்டயா? இது என்னடா வம்பா போச்சு. பாடையில போனவன் பத்தி பாடுறவங்க கிட்ட என்ன பேச்சா? எனக்கும் அவனுக்கு என்ன உறவா, சிநேகிதமா, இல்ல உடம்பு பிறந்தவனா?
ராஜப்பா, உறவு இல்லாட்டாலும் உனக்கு அவனுக்கு ஒரு பெரிய ஒத்துமையே இருக்கு. இதை பார், பில்லாவோட போட்டோ.
இது பில்லாவா? எங்கிட்டயே ஓடுறீங்களா? இது பில்லா இல்ல, நான்
இல்ல, இவன் தான் பில்லா.
அப்போ இவனுக்கு பதிலா என்ன?
எக்ஸாக்ட்லி, நீ பில்லாவா மாறணும்.
நல்லா இருக்கு கதை. அம்மா என்ன விட்டுடுங்க. இப்பதான் சொன்னீங்க அவ ஆளுங்க 3 நாள் போலீஸ் கையாள கொண்டாங்கன்னு. சாமி, முகர கட்ட ஒரே மாதிரி இருந்தா மட்டும் போதுங்களா? அவங்க ஆளுங்க 2 நிமிஷத்துக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு வாருங்க. அந்த பில்லா எங்க, நான் எங்க? அவ வாயை தோட்டா பொட்டு பொட்டு சுடுவா சுடுங்க, நான் எங்க சுடுவேன்? இட்லி தோசை.
கவலைப்படாத, உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன்.
தோசை சுடவா?
ராஜப்பா, பில்லா இறந்துட்டாங்கிற ரகசியம் உன்னையும் என்னையும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதே போல நீ பில்லாவா நடிக்க போறேங்கிற உண்மை இந்த உலகத்துல யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. போலீஸோ இல்ல பில்லாவோட ஆட்களோ நிச்சயமா உன்னை பில்லான்னு தான் நினைப்பாங்க.
அங்கதான் எனக்கு டேஞ்சர். நானா பில்லா போலீஸ் புடிச்சுக்கிட்டா தோலை விரிச்சு உப்பு தடவை மாட்டா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
உப்பு தடவுறதையா?
ராஜப்பா, உன் உதவியால போலீஸ் இந்த பில்லாவோட கேங்கியே சுத்தி வளைச்சதுன்னு வச்சுக்கோ.
சரி வச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இவன் பில்லா இல்ல, இவன் தான் நம்ம ராஜப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுற போலீஸுக்கு. அப்புறம் என்ன?
அப்புறம் சரிதான், நீ வீட்டோட இருப்பீங்க, நான் ரோட்ல நிப்பேன். சாமி, உதுவாத வேலை, உயிர் போற வேலை, நமக்கு வேண்டாம். ஆளை விடுங்க. நல்லா இருக்க.
ராஜப்பா, ராஜப்பா, உனக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த நல்ல காரியத்தை செய்ய பயப்படுறியா?
சாமி, இந்த பயங்கிற சொல்லோட அர்த்தம் இப்போ எனக்கு கொஞ்ச காலமா தான் புரியுது. நான் தனிக்கட்டியா இருக்கும்போது தைரியமா தான் இருந்தேன். அப்போ நீங்க இதை சொல்லிருந்தீங்கன்னா சரி விடுறா, ஆலயம் சாவு நூலையும் சாவு ஒத்துட்டு இருப்பேன். ஆனா சாமி, இப்ப நான் ஒரு டிக்கெட் இல்லை. வாங்க. பாத்தீங்களா சாமி, நான் இருக்கேங்கிற நம்பிக்கையில எப்படி நிம்மதியா தூங்குறாங்க. இதுக்கு தூக்கத்தை கெடுக்குவா, இந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு துக்கத்தை உண்டாக்குவா. ஆனா எவனோ ஒருத்தன் பில்லா வேஷம் போடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மோசம் போயிடுமே சாமி. நான் வாயை பிறந்துட்டா இதுக்கு வாய்க்கு யார் சாமி சொர போடுறது? ஏழுங்க பத்தி மீட்டிங் பேசுவானுங்க, ஆனா ஊட்டி உலக ஒரு பைய கூட வர மாட்டான் சார்.
ராஜப்பா, ஊராம் பிள்ளைங்க மேல உன் பாசத்தை ரொம்ப வளர்த்துட்ட.
பின்ன தம்பி தங்கை இல்லாத அனாதையாச்ச சாமி நானு. எனக்கு பாசம் இருக்காதா? அதுகளும் பாவம் என் மேல உசிரியே வச்சிருக்கு.
ராஜப்பா, இந்த பிள்ளைங்க மேல எவ்வளவு பாசம் காட்ட முடியும்? அவங்களை எப்படி வளர்க்கணும்? கௌரவமா கண்ணியமா வளர்க்கணுமா? இல்ல தெருவுல ஆடி பாடி தெரு தெருவா அலைஞ்சி கேவலமா பிச்சை எடுத்து வளர்க்கணுமா? அவங்களுக்கு வயிறு பெருசா வாழ்க்கை பெருசா? நாலு பிள்ளைங்க மாதிரி படிச்சு பட்டம் வாங்கி என்ஜினியர் ஆக வேண்டாமா, டாக்டர் ஆக வேண்டாமா? வீதி தான் விதி ஆயிடுச்சுல.
விடுங்க சுவாமி, குழந்தைங்க தெய்வம் தான், தெய்வத்தை தெருவில் விடக்கூடாதுதான். ஆனா இதுக்கு நான் எப்படி படிக்க வைப்பேன், எங்க போவேன்?
அதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்றேன். அவங்கள ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன், அருமையா படிக்க வைக்கிறேன், உன் கனவெல்லாம் நான் பூர்த்தி செய்யறேன். ஆனா இத்தனையும்
நீங்க சொன்ன நான் செஞ்சா செய்வீங்க.
ராஜா, எனக்கு இரக்கம் இருக்கு, பாசம் இருக்கு. பில்லாவும் உன் கூட்டாளியும் எனக்கு எதிரி இல்லை. உழைச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்காம அடிச்சு பிழைக்கிறதா வாழ்க்கை நினைக்கிறாங்களே, அவங்க இந்த நாட்டுல இருக்காமா? இந்த குழந்தைகளுக்கு நீ இருக்க. ஆனா அவங்களால அனாதையான பல குழந்தைகளுக்கு யார் இருக்காங்க? சொல்லு ராஜா, சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சாமி, இந்த மர மண்டைக்கு இன்ச் இன்ச்சா தான் ஏத்தணும். சாமி, உங்க சொல்லுக்கு சம்மதம்.
Thank you Rajappa, thank you Rajappa. என் லட்சியம் நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். இனிமே இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன சேர்ந்தது, அதோட அவங்க அப்பா யாரு, எங்க இருக்க? நல்லா கவனி. பில்லாவோட நட, பார்வை, அவன் பைப் பிடிக்கிற ஸ்டைல் ஒவ்வொன்றையும் கவனிச்சுக்க. எல்லாத்தையும் கவனிச்சியா?
இவ்வளவுதானா? இம்புட்டு மட்டும் காட்டினா போதுமா சுவாமி? அவன் கூட இருக்க ஆளுங்க பேரு, போக்குவரத்து இதெல்லாம் தெரிய வேண்டாம். அவன் ஸ்டைலு பார்வையில நானும் பிச்சு போடுவேன் பிச்சு. ஆனா அவன் பழக்கம் வழக்கம் பேச்சு இதெல்லாம் எப்படி?
அதுக்கு மேல எனக்கு ஒண்ணு தெரியாது. ஆனா பில்லாவை பத்தி நீ நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வழி இருக்கு. அடிப்பட்ட பில்லாவுக்கு பழைய நினைவெல்லாம் போயிடுது. பிரம்ம பிடிச்சவ மாதிரி அவன் அந்த கூட்டத்துல போய் சேர்றான். அதாவது நீ அந்த கூட்டத்துல போய் சேர்ற. புரிஞ்சுக்கிட்டியா?
தலை வந்தாச்சு. இனிமே கை காலு உடம்பெல்லாம் சொல்லுங்க.
கடந்த கால நினைவெல்லாம் மறந்து போன மாதிரி நீ நடிச்சு பில்லாவோட ஒவ்வொரு சமாச்சாரத்தையும் தெரிஞ்சுக்கணும். மொத்த விஷயத்தையும் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றது புரிஞ்சிட்டல?
என்ன சாமி புரியுதா புரியுதான்னு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் மாதிரி நான் மக்கா மடியானா இல்ல மேல் வீடு காளியா? சாமி, அரிச்சந்த மயான காரணத்தை அம்புட்டி ஒரே நாள பாடம் பண்ணவன் இந்த ராசப்பா.
ஓ, இனிமே நீ வெத்தலையே போடக்கூடாது.
வெத்தலை போடக்கூடாதா?
பில்லா பான் பீடா வெத்தலை எதையும் போட மாட்டான்.
அடப்பா, என்ன இந்த பில்லாவுக்கு நல்ல பழக்கங்க எதுவுமே இல்லை போல இருக்க. சரி, நானும் வெத்தலை போடுறது விட்டுறேன்.
No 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 no, Billa பீடியும் பிடிக்க மாட்டான்.
வீடியோ பிடிக்க மாட்டானா?
நோ, பிடிக்க மாட்டான். அவன் பைப் தான் பிடிப்பான்.
பைப்புனா?
பைப். அந்த சைடுல நான் அப்புறம் சொல்லித்தரேன்.
சரி.
Come with me. எப்படி?
இது கூட நல்லாதான் இருக்கே.
ராஜப்பா, பில்லா ஆம்பளை.
நான் மட்டும் ஆம்பளை இல்லையா என்ன?
முதல்ல இந்த நெளிவை மாத்தணும்.
அது சரி சாமி, அந்த கூட்டத்துல நான் எப்படி போய் சேருது?
குட். சேர வேண்டிய வழிய நான் காட்டுறேன்.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது? சார், காதுல விழல, கொஞ்சம் பலமா பேசுங்க.
மிஸ்டர் வர்மா, பில்லா எங்க பதுங்கி இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பில்லாவா? ஹலோ, யார் பேசுறது? யார் சார் பேசுறீங்க?
நான் யாருங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம் இல்லை. பில்லா எங்க பதுங்கி இருக்காங்கிறத மட்டும் சொல்றேன், கேட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஓ, thank you thank you.
Excuse me mister Alexander.
Yes mister Gokulnath.
Billa இருக்கிறதா தெரிஞ்சு போச்சு.
ரியலி?
Yes sir. இவனா ஒருத்தன் தன் பேரை சொல்லாம பில்லா இருக்கிறத மட்டும் சொல்ல சொன்னான்.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணோம்? புறப்படுங்க, come on.
DSP sir, mister Gokulnath, please come.
Yes mister Varma.
Sir.
Varma.
Yes sir.